எல்லாருக்கும் வணக்கம். ஆமாம், தொகுப்பாளினி ஐஸ்வர்யா, எனக்கும் அவருக்கு ஒரு சின்ன பஞ்சாயத்து, அதை முதல்ல தீர்த்துருவோம். ஒரு இசை வெளியீட்டில் இதே மாதிரி தான் நாங்கள் பேசிக்கிருப்போம், பின்னாடி இங்கே இருப்பாங்க, பார்க்குறவங்களாம் எங்கள் பேச்சை விட்டுருவாங்க, பேச்சை கேட்பாங்க. கமெண்ட்ஸில் வந்து பின்னாடி இருக்காங்களா அவங்க யார் யார் யாருங்க கேட்பாங்க. சரி, பொது சேவைன்னு நினச்சிட்டு நிறைய ஃபேன்ஸ் உங்களுக்கு இருக்காங்களே, பேர் தெரியாமல் இருக்காங்களே அப்படின்ட்டு அவங்க பேர் ஐஸ்வர்யான்னு சொல்லி அறிமுகப்படுத்திட்டேன். திரும்ப பற்றிக்கிச்சு அது பல டைட்டிலில் நிறைய யூடியூப் சேனலே வந்துருச்சு. சரி ஓகே, ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அதை கே பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக போச்சு. நான் நல்ல எண்ணத்தில் தான் உங்களை அறிமுகப்படுத்தினேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பேரை சார் சும்மா இல்லாமல் இங்கே வேறு எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு தான் பார்க்குறான்னு என்னை கை காட்டி விட்டார். அதுலேருந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் கொஞ்சம் வராமல் போச்சு. என்னடா உன் வாய்ப்பு வரலையே அப்படின்ட்டு சொல்கிற கேட்டேன். இல்லைம்மா எல்லோரும் ஒன்றே தான் பார்க்குறாங்க, விஐபி பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருந்தாங்க. ஓகே, உண்மைதானே? அது இல்லை, நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வாய்ப்பு வரும். நீங்கள் தொகுப்பு பண்ணி நிறைய ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணணும். அப்படி மிஸ் ஆச்சுன்னா நானும் கண்டிஷன் போட்டுறேன், நான் ராஜன் சார்லாம் ஐஸ்வர்யா வந்தால் தான் வரமுட்டு அப்போ கூப்பிட்ருவாங்க. இந்த சின்ன படங்களுக்கு ராஜன் சார் விட்டால் எங்களை விட்டால் கதி இல்லை. அப்போ நாங்கள் ஒரு கண்டிஷன் தான் இங்கே ஒத்து தான் வரணும் அவங்க. என்ன இல்லைன்னா ஹீரோயின் ஆக்கி விட்ருவோம். அப்போ என்ன பாலுமகேந்திரா ஹீரோயின் அப்படி தான் இருப்பாங்க. அர்ச்சனாவாக இருக்கட்டும், சோபாவாக இருக்கட்டும், இவங்களை மாதிரி தான் இருப்பாங்க. இது விட்டால் ஹீரோயின் ஆயிடலாம் ஐஸ்வர்யா. ஓகே ஓகே, சகோதரிக்கு இது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டுருவோம்.
என்னுடைய அருமை சகோதரர் பேரரசு அவர்கள் பேருரை ஆற்றினார். ஆரம்பத்திலே அவர் பேசியதை பார்க்கிற போது ஐஸ்வர்யா கடத்தப்படுவாரோ என்று கூட நான் நினைத்தேன். ஏனால் ஒரு பகுதி ஐஸ்வர்யா பற்றி இருந்தது. என்னை எதற்கு அந்த ஐஸ்வர்யாவோடு இணைத்தார் என்ற எண்ணம் புரியவில்லை. நான் எழில்கிட்ட கேட்டேன், என்ன எதுக்கு அவர் தப்பிக்கிறதுக்காக என்ன நினைக்கிறாருன்னு. அந்த பெண் ஒரு அழகிய தமிழ் மகள், நல்ல தமிழ். இந்த இடையில ஓகே ஏகே இங்கிலீஷ்லாம் கலக்காத, ஏன்னா நீ தூய தமிழ் பெண், நல்லா பேசுகிற, அழகாக பேசுகிற, தமிழோடு இரு, தமிழ் தாய் உன்னை காப்பாற்றுவாள். வேண்டாம், நம்ம இங்கிலீஷ் கலக்க வேண்டாம், நல்லா பேசுகிற, தமிழ் அழகாக பேசுகிற, அந்த அழகு தமிழ் உன்னையும் வாழ வைக்கும். என்ன ஏன்னா நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் என்னை நினைச்சதால, அதனால் அதை கொஞ்சம் இப்படி விட்டேன்னு வச்சுங்க, அது விலகிடும்.